ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தல தளபதி இவங்க ரெண்டு பேர் படமும் தனித்தனியாக ரிலீஸ் ஆனாலே ஒரு விழாவாக தான் இருக்கும். ஆனால் ஒரே நாளில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி மோதின படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இனிமேல் தல தளபதி படம் மோதுவது என்பதை இல்லவே இல்லை, நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
போய் அந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது யார் கண்டா திடீர்னு தமிழ்ல இன்னொரு நல்ல நடிகை வரலாம், இல்ல கொலம்பியாலே நல்ல தமிழ் நடிகை கிடைக்கலாம் இல்லையா? இல்ல
இருக்கலாம். ஆனா அவங்க
தல தளபதி.
அதனால இது வரைக்கும் தல தளபதி மோதின படங்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
enna pesalam,
என்ன வேணாலும் பேசலாம்.
நான் உங்கள் ஏகே
வித் விகே.
நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் பேர் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை. இந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளோட
என்ன மச்சான் சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
எந்த படம் வந்துச்சுன்னா
வான்மதி.
ஓ, பாட்டாவே பாடிட்டியா?
தளபதியோடைய கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பார்த்தோம்னா பக்காவாக நம்ம வில்லேஜ்லேருந்து சிட்டி வர செம்மையாக போச்சு.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அதே வந்து நம்ம தலையுடைய
வான்மதி வந்து கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. ஒரு ஆவரேஜான ஒரு ஃபிலிமாக போயிடுச்சு.
நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற படம் பேர் பூவே உனக்காக. இந்த படத்தில் இருந்த தளபதியோட மூவியே வந்து வேறு லெவலில் எல்லா இடத்தையுமே பேசப்படுச்சு, ரீச் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு படமாக அமைஞ்சது நம்ம தளபதிக்கு.
நம்ம அஜித் சாருக்கு வந்து கல்லூரி வாசல்னு ஒரு கூடவே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் வந்ததும் தெரில, போனதும் தெரில. அதுவும் ஒரு ஆவ பிலோ ஆவரேஜாக போய் ஒரு ஃப்ளாப் மூவி லிஸ்ட்டில் தான் போய் சேர்ந்துருச்சு.
அடுத்து நம்ம மூணாவது பார்க்க போகிற படம் பேர் காதலுக்கு மரியாதை. படம் வந்து எல்லாரிடமும் ரொம்பவும் பேசப்படுச்சு, ரொம்ப வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு மூவி. அதே சமயம்
நம்ம அஜித் சாருக்கு வந்து ரெட்டை ஜடை வயசு. ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப ஆவரேஜாக போனதுனால ஃப்ளாப் லிஸ்ட்டில் சேர்ந்துடும்.
அதுக்கடுத்த படம் எதுன்னு பார்த்தோம்னா தளபதியோட நிலவே வா. இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படமாக தான் தளபதிக்கு அமைஞ்சிச்சு. அதே சமயத்தில் அங்கே
நம்ம அஜித் சாருக்கு வந்து உன்னிடத்தில் என்னை கொடுத்துன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அதில் அவர் ஹீரோ இல்லை, ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு.
ம் பஜ்ஜி ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களையும் தான்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் பேர் துள்ளாத மனமே துள்ளும். இந்த படம், இந்த மியூசிக்கு, இந்த சாங்கு எல்லாமே இந்த அளவும், அதாவது இப்போ உள்ள சென்று இப்போ உள்ள ஜென்ரேஷனும் கேட்குற மாதிரி அந்த படமும் இருக்கும். அது அங்கே உள்ள பாட்டும் அப்படி தான் இருக்கும்.
இன்னிசை பாடி வரும்
உன்னை பத்தி ஒரு பாட்டு பாடலாம்னு நினைச்சா காப்பி ஆடு குடுக்கறாமா அந்த நாய்.
மக்கள் கிட்ட சொல்லு, அவங்களே ஃபீல் பண்ணிக்குவாங்க.
அருந்ததி படத்துல அந்த சக்கம்மா பாட்டை
இன்னிசை பாடி வரும்.
அதாவது விஜய் அண்டு சிம்ரன் காம்பினேஷன்னு எப்பயுமே ஒரு தனியாக இருக்கும். அதே மாதிரி இந்த காம்பினேஷனும் இந்த படத்தில் செம்மையாக செட் ஆகிருக்கும். ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. அதே சமயத்தில் அங்கே பார்த்தோம்னா
நம்ம அஜித் சாருக்கு உன்னை தேடின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அதுவும் நல்லா தான் ஓடிச்சு. ஆனால் துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் கம்பேர் பண்ணும்போது விஜய் தான் ஜெயிக்கிறாரு.
எஸ் எஸ். என்னடா பண்ண
மச்சான், இது பேர் தான் வெற்றி குறி.
அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் பேர் நடிப்பு அரக்கன் இயக்கிய படம். நடிப்பு அரக்கன் நடித்த படம் இல்லை, இயக்கிய படம். அதுதான் தளபதியோட குஷி. இந்த படம் தளபதிக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் தளபதி வந்து நிறைய ஃப்ளாப் மூவி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ எஸ் ஏ சூர்யா வந்து கொடுத்த மூவி தான் குஷி. இந்த படத்தை பற்றி தளபதியே ஒரு மேடையில் பேசியிருப்பார்.
என்னுடைய ஃபிலிம் கேரியரில் ஒரு முக்கியமான ஒரு படம் குஷி. அதாவது ஒரு டூ ஆர் டை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு குஷி படத்துக்கு முன்னாடி. இந்த படமும் ஓடலைன்னா என்ன அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் குஷின்னு ஒரு படத்தை எனக்கு கொடுத்து மறுபடியும் என்னை தூக்கி விட்ட டைரக்டர் எஸ் ஜே சூர்யா அவர்கள். அது என் லைஃப்பில் நான் வந்து அந்த டைமை மறக்க மாட்டேன்.
இந்த படம் வந்து ஒரு செம்ம பிளாக் பஸ்டர் ஒரு ஹிட்டான மூவி. தளபதிக்கும் சரி, நடிப்பு அரக்கன் நம்ம எஸ் ஏ சூர்யாவுக்கும் ஒரு செம்ம மூவியாக இது அமைஞ்சிச்சு. அதே சமயத்தில் அங்கே பார்த்தோம்னா
இப்போ அஜித் சாருக்கு உன்னை கொடு என்னை தருவேன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அது கொஞ்சம் ஆவரேஜாக போனதுனால ஃப்ளாப் லிஸ்ட்டில் சேரும்.
பொறுமையே பெருமை.
அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் பேர் பகவதி. இது தளபதிக்கு அந்தளவுக்கு ஒரு பெரிய படமாக வரும்னு நம்ம எதிர்பார்த்தது. ஆனால் இந்த படம் தளபதிக்கு ஒரு ஆவரேஜான ஒரு படமாகவே தான் போச்சு.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே, ஏய் திரும்பிரு.
அதே சமயத்தில் தளபதிக்கு ஆப்போசிட்டாக வந்த தலை படம்
பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. படம் பேர் படத்தில் அஜித் வந்து டபுள் ரோலில் நடிச்சிருப்பார். படம் ஹிட் ஆனதுக்கு மெயின் காரணமே அஜித்தோட ஆக்டிங் தான். நம்பியான ஒரு ஊனமுற்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். ரொம்பவே எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருப்பார்.
அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் பேர் திருமலை. திருமலை தளபதிக்கு இமயமலையாக அமைஞ்சிச்சு. திருமலையில் இருந்து தளபதிக்கு கொடுத்த எல்லா படமுமே பார்த்தோம்னா ஆக்ஷன் மூவி தான் அதிகமாக இருக்கும். ஒரு ஆக்ஷன் கிங்காகவே மாற்றினது தளபதியை திருமலை தான்.
இதே சமயத்தில் இந்த திருமலை வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல.
அந்த நேரத்தில் தலைக்கு ரிலீஸ் ஆன படம்
ஆஞ்சநேயான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் ஒரு பாஷா அளவுக்கு பில்டப் கொடுத்து வந்த ஒரு படம் தான். ஆனால் ரொம்ப ஆவரேஜாக போய் ஃப்ளாப் லிஸ்ட்டில் சேர்ந்துச்சு. இதில் ஜெயிக்கிறது விஜய் தான் ஜெயிக்கிறார்.
ஐயோ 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 தாத்தா, உன் காலில் நாலு விழுற அட்வைஸ் மட்டும் பண்ணாத தாத்தா. வாழ்க்கை என்பது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் பேர் ஆதி. ஆதி ஆதி தளபதியோடைய ஆதியாக இருந்து ஆதிக்கம் செலுத்தும் படமாக வரும்னு நினச்சான். ஆனால் என் தளபதிக்கு இது ஒரு ஆணியும் செலுத்தவும் இல்லை.
ஓ, நீ போடுறியா? இப்போ நான் போடுறேன் பாரு.
நான் போடுறேன் மாறா.
அது கூடவே பரமசிவன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் முக்கி முக்கி பார்த்து மூல நோய் தான் வந்துச்சு கடைசியில்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
நாங்கள் பேசுவது யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல,
அனைத்துமே என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்,
ஒரு நகைச்சுவைக்காக. இந்த இந்த வீடியோவை ஒரு நகைச்சுவைக்காக மட்டுமே பாருங்கள்.
இது வரைக்கும் நல்லா தனியா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் இப்படி சிக்கிறானையா?
அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் படம் பேர் போக்கிரி. இந்த போக்கிரி படம் பார்த்தோம்னா தளபதிக்கு ஒரு செம்ம கொலை மாதம் அந்த படம் வந்து அமைஞ்சிச்சு. ஏன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணது பிரபுதேவா.
அங்கே அதே சமயத்தில் அஜித் சாருக்கு ஆழ்வார்னு ஒரு படம் வந்து அழுதுகிட்டே போயிடுச்சு.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன், நானு காமெடி பண்ணாத.
அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் பேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் வந்து தளபதிக்கும் சரி நம்ம சூர்யாவுக்கும் சரி செம்ம ஒரு ஹிட்டான ஒரு மூவி. அந்த மூவி பார்த்தோம்னா இந்த நேரத்துலையும் பார்த்தோம்னா அந்த மூவியில் உள்ள கேரக்டர் மீமில் வந்து ரொம்ப யூஸ் பண்ணப்படுது. கான்ட்ராக்டர் நேசமணின்னு சொன்னாலே வந்து நம்ம எல்லாத்துக்குமே நான் வர்றது நம்ம வடிவேல் சார் தான். அதே சமயத்தில் தலைக்கு பார்த்தோம்னா
தீனான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இது அஜித் சார் ஒரு கம்பேக்காக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் மாற்றி விட்ட ஒரு படம் தான். ஆனால் இந்த ரெண்டு படத்துமே கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டுமே பிளாக் பஸ்டரான ஒரு படம் தான்.
சரி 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 விடு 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 விடு. ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்குது. சாவு வீட்டில் சண்டை போடாம பணம் விட்டுங்க.
இந்த பணம் விட்டுக்கோ.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற படம் பேர் தளபதியோட ஜில்லா. ஒரு நல்ல ஃபேமிலி மூவியாகவே இருந்துச்சு.
அது கூடவே நம்ம அஜித் சாருக்கு வீரம்ன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம் தான். அந்த படம் வந்து எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் கவர் பண்ணிச்சு. எல்லா படமும் சரி வீரம் படமும் சரி ரெண்டுமே ஈக்குவலாக தான் ஓடிச்சு. ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு படமும் ஹிட்டு தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி குறி பண்ணுவோமா? ஆ.
Yes yes.
அடுத்து நம்ம லாஸ்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிற படம் பேர் வாரிசு. ஆல்ரெடி தளபதி ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது. ஆனாலும் தளபதிக்கு ரீசெண்டாக வந்த எல்லா மூவியும் பார்த்தோம்னா ஆக்ஷன் மூவியாக தான் இருந்துச்சு. சரி, நம்ம ஜேனரில் கொஞ்சம் ஏதாவது ஒரு மூவி எடுப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு டேரக்டர்கிட்ட கதை கேட்டு எடுத்த படம் தான் வாரிசு.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஆனால் இந்த படம் ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக தான் அமைஞ்சிச்சு தளபதிக்காண்டி.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அதே சமயத்தில் அந்த சைடு தளபதியோட ரிலீஸ் ஆன மூவி தலைக்கு என்னன்னு பார்த்தோம்னா
துணிவுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து பேங்க்கில் நடக்கிற ஸ்கேமை பற்றி எடுத்திருப்பாங்க. ஆனால் இது நல்ல ஸ்டோரியாக இருந்தாலும் கொஞ்சம் ஆவரேஜ் தான் ஓடிச்சு. ஆனால் அஜித் சாருக்காக அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது.
இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறை இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளைய எங்களை மன்னிச்சிக்கிட்டு,
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ, அடிக்கடா அவனை.
இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு, தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கும் சரி, தெரியாத ஃப்ரெண்டுக்கும் சரி, கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் சரி, அப்படியே ஒரு ஷேர் பண்ணிவிட்டு,
டேய் ஒண்ணுக்கே வழி இல்லாம இருக்கு, பொண்டாட்டி இருக்குன்ற.
அப்படியே நம்ம மறக்காமல் நம்ம enna pesalam நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரியான வேறு என்ன வீடியோவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
enna pesalam,
என்ன வேணாலும் பேசலாம்.
நான் உங்கள் A K
with V K.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
Bye bye, tata, good bye.